இனிப்பு எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், நம்ம இப்போ எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்?
ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சர்க்கரை வேணும் அப்படின்னா, அப்போ உயிர் வாழ்வதற்கு ஒரு முக்கியமான சத்துன்னா என்ன சத்து?
இனிப்பு, அடிஷ்னல் suger, ரிஃபைன் suger.
இனிப்பு சத்து.
அது
ரிஃபைன் suger வந்து தப்பானது. ரிஃபைன் suger என்பது 100% அது டெட் கலோரி. ஜீனியை எரிச்சிங்கன்னா எரியும், நாட்டு சர்க்கரையை எரிச்சா எரியாது. கனிகள் இருக்கு இல்லையா, அது எந்த விதத்துலையும் எவ்வளோ எடுத்தாலும் தப்பு பண்ணாது. அந்த இனிப்பு உங்கள் உடல் மிக அருமையாக தன்வசப்படுத்திவிடும். பசி என்பது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கரிமத்தில் ஆரம்பித்து நார்ச்சத்து வரைக்கும் அனைத்து சத்தும் ஒவ்வொரு செல்லுக்கும் தேவைப்படுகிறப்ப அது கேட்குற ஒட்டுமொத்த குரலுக்கு பேர் தான் பசி. அப்போ நீங்கள் உண்ணுகின்ற உணவில் அனைத்தும் இருக்கணும், அப்போ தான் அது பசியை ஆற்றும். அல்லது பசிக்கு கொடுத்த ஒரு சிதைந்த உணவு புது வியாதியை உண்டு பண்ணும். நம்ம மொனாட்டனஸாக ஒரு ஸ்டீரியோடைபிக் ஃபுட்டாக அரிசி, இட்லி, தோசை, சோறு, பொங்கல், அதுக்கு அடுத்தது மத்தியானம் அதே, ராத்திரி அதே, இது என்னது? இந்த உடல் முடங்கி விடாதா? பயோ மெமரின்னு ஒன்று இருக்குது, செல் மெமரின்னு ஒன்று இருக்குது. இந்த உடலுக்கு பயோ மெமரி என்னென்னா, நீங்கள் ஃபோர்ட்டிஃபைடாக கொடுக்குறீங்கல்ல, அப்போ அதில் இருக்கிற செயற்கை ரசாயனம் இருக்குல்ல, இதுக்கு அந்நியமானது, அதை எடுத்துக்காது. அதுவே கழிவாகி சிறுநீரகம் வழியாக வர்றப்ப சிறுநீர் பாதிப்பு வரும். அதற்கு பேர் தான் இரண்டாம் நிலை வியாதி, செகண்டரி டிசீஸ். இது கேன்சருக்கு மட்டுமல்ல, முடி கொட்டுது சார், இரண்டாம் நிலை வியாதி. கேன்சர் சார், இரண்டாம் நிலை வியாதி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
வணக்கம்ங்க.
வணக்கம் வணக்கம்.
நம்ம போன வீடியோவில் வந்து அரிசி பற்றி பேசியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு ரிசர்ச், அதாவது ஒரு ஆய்வுக்கட்டுரை மாதிரி அதை சொல்லிட்டீங்க. அது நிறைய கேள்விகளை உண்டு பண்ணுச்சு, பார்வையாளர்களுக்கும் அது கண்டிப்பாக கேள்விகளை உண்டு பண்ணியிருக்கும். இப்போ அடுத்தது இனிப்புன்னு ஒரு விஷயம், அது வந்து அறுசுவையில் ஒரு சுவை. நம்ம ஆனால் அதுக்கு வந்து இப்போ நம்ம பார்க்குற எல்லா பொருட்களும், ஒரு கேக்காக இருக்கட்டும், ஒரு பிஸ்கட்டாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற டீயாக இருக்கட்டும், ஜீனி, சர்க்கரை, karupatti, அரிசியிலையுமே கூட இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முன்னாடி இருந்த அரிசிலலாம் ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே கிட்டத்தட்ட இனிப்பை நெருங்கிட்டு வந்துருச்சு, நம்ம ரிஃபைன் பண்ண பண்ண இனிப்பை நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இனிப்பு எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், நம்ம இப்போ எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்?
நல்ல ஒரு விஷயந்தான். இனிப்பு என்பது இன்பமாக ஒரு விஷயம், அது இன்றைக்கி துன்பமாக சித்தரிக்கப்பட்டுருச்சு. அதை தொட்டதுனால தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. நேயர்களுக்கும் வாசகர்களுக்கும் இது ரொம்ப அவசியமாக இருக்கும். இனிப்பு என்பது ரொம்ப முக்கியமான சுவை. அறுசுவையிலேயே முக்கியமான சுவை என்பது இனிப்புன்னு சொல்லலாம்.
இப்போ நீங்கள் புரிந்து கொள்வதற்காக, ஒருவர் மயங்கி விழுறாருன்னு வைங்க, அவரை தூக்கிட்டு போய் மருத்துவமனையில் என்ன சத்து ஏற்றுவாங்க?
இதுதான் சலின் இனிப்பு.
இனிப்பு சுவை தான், சாக்கரைட்ஸ் தான்.
ஆமாம், மயக்கம் போட்டு விழுந்தோடனே ஜீனி தானே கொஞ்சோண்டு வாயில.
ஆமாம். அப்போ உயிர் வாழ்வதற்கு ஒரு முக்கியமான சத்துன்னா என்ன சத்து?
இனிப்பு.
இனிப்பு சத்து. அப்போ எது இனிப்பு, எது இனிப்பு இல்லை, எது இனிப்பாக சித்தரிக்கப்பட்டது, இப்படி தலைப்புகளில் இருக்கிறதுல கொஞ்சம் விழிப்பாக இருந்தால் இனிப்பை பற்றியான ஒரு புரிதல் நல்லாயிருக்கும். அப்போ இனிப்பு என்பது எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும், நீங்கள் கூட அரிசின்னு சொன்னீங்க இல்லையா, உண்மைதான். அரிசி மட்டுமல்ல, எந்த கரிகாய்களாக இருந்தாலும், எந்த கனிகளாக இருந்தாலும், எந்த கொட்டை பருப்புகளாக இருந்தாலும், எந்த தானியமாக இருந்தாலும், எந்த பருப்பு வகைகளாக இருந்தாலும், எண்ணெய் வித்து இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும், ஏன் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், பாவக்காவாக இருந்தாலும் அதோடைய அல்டிமேட் வந்து சர்க்கரை சத்து தான்.
பாவக்காயிலையும் அல்டிமேட் இனிப்பு.
எந்த நீங்கள் வேப்பங்காயவே மென்று சாப்பிட்டீங்கன்னா கூட அது கடைசி நிகர்நிலை பொருளாக மாலிகுல்னு பார்த்தீங்கன்னா சாக்கரைட் தான். ஏன்? உயிர் வாழ்வதற்கு சர்க்கரை சத்து தான் முக்கியம். அது யாருக்கு தெரியுது? டாக்டருக்கோ நுகர்வோருக்கோ கிடையாது, இறை ஆற்றலுக்கும் இயற்கைக்கும் புரியுது. ஒரு ஜீவன் உயிர் வாழ்வதற்கு இப்போ thavaram ஏ இலையில என்ன தயாரிக்குது? சர்க்கரையை தானே தயாரிக்குது. அப்போ எல்லாருக்குமே என்ன வேணும்? சர்க்கரை வேணும். அதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்போ பாவக்காய் உட்பட சாப்பிட்டாலும் கடைசி பொருள் என்ன? சர்க்கரை. அதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதெல்லாம் அந்த மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான். அந்த எண்டோஸ்பாம்னு சொல்கிறது அது வந்து சர்க்கரையாக தான் மாறுது. சரி, இப்போ ஒரு சர்க்கரை அப்படின்னு எடுத்தீங்கன்னா எது எதில் எவ்வளோ சர்க்கரை இருக்குங்கிறத நம்ம ஒரு ஆசிரியரை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு பழக வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் இப்போ நம்ம பதிவு பண்ணுறதும் ஒரு ஆசிரியர் வேலையை தான் நீங்களும் செய்கிறீங்க, நானும் செய்கிறேன், எல்லாரும் செய்கிறாங்க. ஆனால் மனிதன் அல்லாத எந்த ஒரு ஜீவராசியும் எவ்வளவு சாப்பிட்றோங்கிறத யார் கண்டுபிடிச்சது? சர்க்கரையை அந்த ஜீவனே கண்டுபிடிக்குது. அதுக்கு வாத்தியார் கிடையாது, அதுக்கு மருத்துவரும் கிடையாது, டயட்டீஷியன் கிடையாது. அதில் பேரண்ட்ஸ் வந்து இவ்வளோ வால்யூம் சாப்பிடுன்னு நம்ம பிள்ளைகளுக்கு தர்றது மாதிரி ஒரு சிங்கக்குட்டிக்கு போய் சிங்கத்தாய் தர்றதில்லை, கன்றுக்குட்டிக்கு மாட்டுத்தாயும் தர்றதில்லை. ஆனால் அதுக்கு அதோடைய ஆப்டிமம் லெவல் நன்றாகவே தெரியுது. அதற்கு காரணம் ஆஸ் it is form, உள்ளதை உள்ளபடி உண்பதனால் அதற்கு எவ்வளவு வேண்டும் என்பதை அது தேர்ந்தெடுத்துக் கொள்வது, தேர்வு செய்து மிக சரியாக நடந்துக்கிட்டு வருது. இப்போ சர்க்கரை அப்படிங்கிற ஒரு பொருளை நாக்கிற்கு இனிப்பாக இருப்பது மட்டுமல்ல சர்க்கரை. அங்கே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய நாக்கு இருக்கு இல்லையா, இந்த நாக்கில் கிட்டத்தட்ட 10,000 சுவை நரம்புகள் இருக்குது. 10,000, 10,000 சுவை நரம்புகள் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் இப்போ ஸ்கேன்லாம், இப்போ சிடி ஸ்கேன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை படுக்க வச்சு அது உள்ளே இழுக்குதுல்ல, அந்த இது நாக்கை வச்சு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த இதில் நீங்கள் உணவை வச்சோன்னா உள்ளே போய் ஸ்கேன் பண்ணுது.
ஆமாம். ம்.
புரியுதா? ஒரு மனிதனை ஸ்கேனர் எப்படி ஸ்கேன் பண்ணுதோ அதுபோல் நம்ம நாவில் வைத்த உணவு ஸ்கேன் பண்ணுது. என்ன ஸ்கேன் பண்ணுது? எதை வச்சு ஸ்கேன் பண்ணுது? சுவையை வச்சு தான் ஸ்கேன் பண்ணுது. அப்போ என்ன, எப்படி சாப்பிட்ணும்? நம்மளது சிற்றிலக்கிய பாடல்கள் எல்லாமே இருக்குது. என்ன பாடல் சொல்லுது? கைப்பனவெல்லாம் கடை, தலை தித்திப்ப, மெச்சும் வகையால் உணவு. அதாவது ஒரு பாடலை எடுக்கிறப்ப கைப்பனவெல்லாம் கடை, கசப்பு சுவையெல்லாம் கடைசியாக சாப்பிடணும். தலை தித்திப்ப, ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்றது இனிப்பு.
இனிப்பு.
அந்த நுனிநாக்கு ரீட் பண்ணும்.
ம்.
மெச்சும் வகையால் உணவு இடையாக. அதை பாக்கி எல்லா டேஸ்ட்டும் இன் பிட்வீன் these two. கசப்பு கடைசியில் சாப்பிடணும், இனிப்பு முதல்ல சாப்பிடணும், துவர்ப்பு கார்ப்பு இன்னும் பாக்கி எல்லாம் உள்ளே வரணும்.
இனிப்பு மொத. ம்.
கடைசியாக இனிப்பும் சாப்பிடலாம்.
ஓ!
ஸ்டார்ட் அண்ட் ஃபினிஷ்டு வித் சுகர்னாலும் தப்பு இல்லை. ஆனால் கசப்பாக இருந்தால் கடைசியில் தான் சாப்பிடணும். இப்போ இனிப்பு எப்போ சாப்பிடணும்? முதல்ல சாப்பிடணும். இப்போ ஹோட்டலில் போய் ஸ்டார்டர்னு ஒன்று வேணுமாங்கிறான். அது இனிப்பா, காரமாக, புளிப்பா, உப்பா? நல்லா நினச்சி பாருங்க. இனிப்பை தவிர எல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு ஏற்புடையதாக வர வாய்ப்பு இல்லை. எடுத்த உடனே ஒரு இனிப்பு வைப்பாங்க. நீங்கள் பழைய காலத்து உங்கள் தகப்பனார் வயது, தாத்தா பாட்டி வயது கேட்டிங்கன்னா, அல்லது கொஞ்சம் தேன் கொடுத்து நக்க சொல்லுவாங்க. இன்றைக்கி எடுத்த உடனே ஸ்டார்டர் என்ன வேணும்னு கேட்டால் சைவ அசைவத்தில் பொரித்து மிளகா, காரம், உப்பு போட்டு கொண்டாந்து இடையில் சாப்பிட வேண்டியதெல்லாம் நடுப்புற வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு இனிப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இதையெல்லாம் சுவையை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அறுசுவை என்பது இப்போ ஒரு முதல்ல எடுத்துக்கங்களேன். இப்போ புளிப்பு சுவை இருக்குது, கொழுப்பு சுவை இருக்குது. அதான் அந்த அந்த புளிப்பு சுவை இருக்குல்ல, துவர்ப்பு இருக்கு இல்லையா? இந்த துவர்ப்பும் புளிப்பும் ரத்தத்தை முடிவு பண்ணக்கூடியது. ரத்தத்தை முடிவு பண்ணக்கூடிய சுவை என்னென்ன? புளிப்பும். ரத்தம் என்றாலே கொழுப்பும் சேர்ந்தது. அந்த துவர்ப்பு என்பது ரத்தத்தையும் புளிப்பு என்பது கொழுப்பையும் டிசைட் பண்ணக்கூடிய ஃபேக்டர். ரெண்டு சுவையாச்சா? அடுத்தது உப்பு சுவையும் கசப்பு சுவையும் இருக்குது. உப்பு என்பது எலும்பு மண்டலத்தை முடிவு பண்ணக்கூடியது, கசப்பு என்பது நரம்பு மண்டலத்தை முடிவு பண்ணக்கூடியது. அதுக்கு அடுத்தது இனிப்பும் காரமும் இருக்குது. இனிப்பு என்பது சுவையில் தசை மசில் இருக்கு இல்லையா, மசிலை ஒரு பொலிவை தரக்கூடியது. டெவலப்ஸ் ஆஃப் the muscle என்பது it depends sweetness. காரம் என்பது அல்கலைன் பேஸ்டுங்கிறது ஆசிட் பேஸ்ன்னு ரெண்டு படித்தோம் இல்லையா, அதில் அமிலத்தன்மைங்கிறது அதற்கு எதிரான ஒரு விஷயம் காரத்தன்மை. இந்த காரத்தன்மை அதில் இருக்கிற காரம் என்பது சுரப்பி மண்டலம், எண்டோகிரைன் எக்ஸோகிரைன்லாம் இருக்கு சொல்கிறோம் இல்லையா, நாளமில்லா சுரப்பி, தைராய்டு ஃபால்ட்டுங்கிறோம், பாராதைராய்டு ஃபால்ட், பிட்யூட்ரி ஃபால்ட்டு, என்னென்னமோ ஃபால்ட்டு சொல்கிறோம் இல்லையா, அதை முடிவு பண்ணுது. இப்போ மொத்தம் ரெண்டு ரெண்டு சுவை பார்த்தீங்க, கூட்டினீங்கன்னா எத்தனை சுவை? அறுசுவை. அறுசுவை என்பது இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் அறுசுவை இல்லை. அதனால தான் ஔவையார் அம்மா பாடியிருக்காங்க, தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், ஆய வாழ்வு உற்றாரோடு போம், உடன் பிறந்தாரோடு தோல்வழி போம், பொற்றாளியோடு எவையும் போம். இடையில நீங்கள் செல்வமெல்லாம் சேயுடன் போம்னு சொல்லுது. அப்போ அறுசுவை என்பது நம் தாயார், என் பிள்ளைக்கு என்ன தெரியும்னு. இன்றைக்கி நீங்கள் அறுசுவைக்கு மேலே ஏழாம் சுவை கூட நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் விஷயம் அல்ல. எந்த சுவையை எப்படி எதனுடன் சேர்த்து, நம்ம முதல் ஸ்லாட்லேயே அரிசியை எப்படி சாப்பிடணுங்கிறப்ப எதை எதோட சேர்க்கணும், அந்த கம்பேட்டபிலிட்டி வரணும். ஆனால் நம்ம பூரா எதிர்மறையான உணவை சேர்க்குறோம். அப்போ எதுவுமே பிரயோஜனப்படாமல் போயிடுது. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சர்க்கரை வேணும் அப்படின்னா சற்றேறக்கூடிய 90 கிராம், 90 கிராம்ஸு சர்க்கரை சத்து வேணும். உடனே 90 கிராம்ஸ் தானே வேணும், நான் ஒரு ஜிலேபி ஒரு மைசூர் பாக்கு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்லலை. முன்னாடியே நான் சொன்னேன், எது சர்க்கரை சத்து இல்லாத பொருளே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அரிசியாக இருக்கட்டும், கறிகாய்களாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், இதிலெல்லாம் சர்க்கரை தானே கடைசியாக இருக்குது. அதெல்லாமே உங்களுக்கு 90 கிராம் கிடச்சிரும். அப்போ இனிப்பு சுவை என்று தனியாக சாப்பிடுவது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அடிஷ்னல் suger, ரிஃபைன் suger, அது
ரிஃபைன் suger வந்து தப்பானது. ரிஃபைன் suger என்பது 100% அது டெட் கலோரி. ஜீனியை எரிச்சிங்கன்னா எரியும், நாட்டு சர்க்கரையை எரிச்சா எரியாது. அதுக்கு காரணம் அதில் ஊட்டங்கள் இருக்கிறதுனால எரியாது. நான் நல்ல சர்க்கரை என்று சொல்லக்கூடிய karupatti நாட்டு சர்க்கரை தேனையே மிக குறைவாக பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். ஏன்? எல்லாத்துலேயுமே சர்க்கரை இருந்திருக்கு, அதுதான் நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுட்டீங்க. நீங்கள் கீரை சாப்பிட்டாலும், வேறு ஏதாச்சும் பருப்பு சாப்பிட்டாலும், பழங்கள் சாப்பிட்டாலும், காய்கறிகள் சாப்பிட்டாலும், தானியம் சாப்பிட்டாலும், நிலக்கடலை தான் சார் சாப்பிட்டேன்னாலும் எல்லாத்தோடைய கடைசி ப்ராடக்ட்டும் சர்க்கரை வருது. அதெல்லாம் சேர்த்தாலே உங்களுக்கான சர்க்கரை தாராளமாக கிடச்சிரும். நீங்கள் மாமிசம் சாப்பிட்டாலும் அது புரதச்சத்துனாலும் அதுலேயும் சர்க்கரை வரும். முட்டை சாப்பிட்டீங்க புரதச்சத்துனாலும் சர்க்கரை வரும். இப்படி எல்லாத்துலேயுமே வந்தாலும் கிட்டத்தட்ட 80லேருந்து 90 கிராமுக்கு கிட்ட நீங்கள் தினசரி உணவுலேயே கிடச்சிருது. சரியாக ஒரு ஆசை வருதியா என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்றேன்னா ரொம்ப கவனமாக ஹைவே ரோட்டில் நீங்கள் கார் ஓட்டிகிட்டு இருக்கிறப்ப ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தவிர்க்க முடியாமல் உங்களது ரைட் ஹேண்ட் சைடு வந்து போய் உடனே என்ன செய்வீங்க? அவ்வளோதான். அந்த ஓவர்டேக் பண்ணுறது மாதிரி இனிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை சார் நான் ரைட்லேயே போகிறேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உயிர் சேதம் வர வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆக்சிடென்ட் தான் இருக்கு கண்டிப்பா.
அது இனிப்புக்கும் பொருந்தும். இனிப்பு என்பதை நீங்கள் குறைவாக நேர்மறையான இனிப்பை சிதையாமல் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இதை சொன்ன அதே நேரத்தில் கனிகள் இருக்கு இல்லையா, அது எந்த விதத்துலையும் எவ்வளோ எடுத்தாலும் தப்பு பண்ணாது. அந்த இனிப்பு உங்கள் உடல் மிக அருமையாக தன்வசப்படுத்திவிடும், அசிமுலேட் பண்ணிக்கும். அப்போ அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களால் முடியும் என்றால் கனிகளை நீங்கள் சாப்பிட்டா அதுக்கு இந்த ஆலோசனை பொருந்தாது. நீங்கள் வேற ஒரு செயற்கை இனிப்பு கலந்து நீங்கள் சொன்ன ரிஃபைன்டு suger போட்டு அந்த மாதிரி சாப்பிட்றப்ப ஆசைக்கு என்றோ ஒரு நாள், once in a while a wrong அப்படிங்கிற தலைப்பில் ஓவர்டேக் மாதிரி எடுக்கலாம். அப்போ இனிப்பு என்பது இல்லாத பொருள் இல்லை என்று தெரிந்து கொள்கின்ற பொழுது அறுசுவை தான் அவசியம். ஏன்னா நாக்கில் 10,000 சுவை மொட்டுக்கள் சொல்லியிருக்கேன். இப்போ நினச்சி பாருங்களேன், ஒரு ஆடு இருக்குது, ஆடு வேப்பிலையை மேயுது. அது ரொம்ப தண்டனை மாதிரி வேப்பிலை கசப்பு சுவையை சாப்பிடுமா? அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அப்போ அதோடைய நாக்கிலையும் சுவை மொட்டுக்கள் நிறையா இருக்குல்ல, அந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய இதர சுவைகள்லாம் அதுக்கு ரீட் பண்ணுற அளவுக்கு அது உடல் வலிமையாக இருக்குது. நமக்கு இல்லை. நமக்கு என்ன சுவை நல்லா தெரியுது? இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம், இந்த 4 சுவையை தான் நம்ம பார்க்குறோம். துவர்ப்பும் கசப்பும் நாம் அறியலை. இது இல்லாமல் இன்னொரு சுவையும் நீங்கள் சொல்லலாம். தண்ணீருக்கு சுவை இருக்கா இல்லையான்னா உண்டு. எப்போ தெரியுமா கண்டுபிடிக்கலாம்? நீங்கள் கொலை பட்டினியில் ஒரு 4 நாள் படுத்திருந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சப்பி குடிச்சிங்கன்னா தேவாமிர்தமாக இருக்குது இந்த தண்ணின்னு சொல்லுவீங்க.
கண்டிப்பா.
நீங்கள் சுவைச்சாதான் தெரியும்.
ஆமா.
இப்போ மிக அருமையான ஒரு உணவு, ஒரு நகைச்சுவையாக ஒரு உதாரணத்துக்காக பேசுகிறேன். ஒரு உங்களுக்கு பிடிச்ச உணவு ஒரு அருமையான அசைவ பிரியாணினே வச்சுக்குவோம். பசி இல்லாத பொழுது உங்கள் வீட்டில் அதை கொடுத்தாங்கன்னு வைங்க, பிரியாணி முன்ன மாதிரிலாம் நீ செய்கிறது இல்லைம்பிங்க. அதுக்கு காரணம் அந்த அம்மா செய்யாதது இல்லை, உங்களுக்கு பசி இல்லாதது தான் காரணம்.
பசிக்காது. ஆமா.
பசி என்பது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கரிமத்தில் ஆரம்பித்து நார்ச்சத்து வரைக்கும் அனைத்து சத்தும் ஒவ்வொரு செல்லுக்கும் தேவைப்படுகிறப்ப அது கேட்குற ஒட்டுமொத்த குரலுக்கு பேர் தான் பசி. அப்போ நீங்கள் உண்ணுகின்ற உணவில் அனைத்தும் இருக்கணும், அப்போ தான் அது பசியை ஆற்றும். அல்லது பசிக்கு கொடுத்த ஒரு சிதைந்த உணவு புது வியாதியை உண்டு பண்ணும். அதற்கு பேர் தான் இரண்டாம் நிலை வியாதி, செகண்டரி டிசீஸ். இது கேன்சருக்கு மட்டுமல்ல, முடி கொட்டுது சார், இரண்டாம் நிலை வியாதி. கேன்சர் சார், இரண்டாம் நிலை வியாதி. அப்போ இரண்டாம் நிலை வியாதி ஏன் வருது? ஊட்டச்சத்தை நீங்கள் சொன்ன அறுசுவையை சிதைத்து சின்னாபின்னமாக்கி அதை கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு செல்லுக்கும் கிட்டா நிலையில் வயிறு நொம்பி இருக்கும். ஆனால் செல்களுடைய தேவையான பசி ஆறி இருக்குமா? ஆறலை. அதுக்கு ஒரு விட்டமின் டி குறைபாடுன்னு இப்போ மருத்துவ உலகம் சொல்லுதில்ல, அது செல்லுக்கு ஏற்கனவே இருந்துச்சுல்ல. 1000 வருஷத்துக்கு முன்னாடி செத்தவனுக்கும் விட்டமின் டி தேவைப்பட்டிருக்கும் தானே. அவன் அப்படியே காலார நடந்து, சூரிய ஒளியில் நடந்து, மழை வெயிலில் காஞ்சி கிடைச்சதை பொறுக்கி தின்னு ஆரோக்கியமாக தானே இருந்தான். அப்போ அவன் பசி ஆறுனுச்சு. இப்போ பசிக்காக நாங்கள் வந்து புரட்சி பண்ணுறோன்னு சொல்லி உணவை உண்டு பண்ணி வயிறை நொப்பியாச்சு, செல்கள் நிறைவடையவில்லை, ஊட்டச்சத்து குறைபாடு இருந்து கொண்டே இருக்கிறது. ஊட்டச்சத்து என்பது எல்லாத்துலேயும் இருக்குது, செறிவூட்டப்பட்டது தான் அனைத்துமே.
செறிவூட்டப்பட்டது தான். இப்போ இங்கே ஒரு இலை இருக்குது, இதுக்கு தின்னா செத்து போயிட மாட்டீங்க. பறித்து நாக்கில் வச்சு மென்னிங்கன்னா அது எல்லா ஊட்டச்சத்தும் நிரம்பி தான் இருக்குது. இதை நான் விவசாயம் பண்ணுறேன்னு விவசாயம் பண்ணுறேன். அப்போ இதை வந்து ஹைப்ரிடாக கன்வெர்ட் பண்ணுறேன். இதில் 100 கிலோ விளையுதுன்னா இது எனக்கு 200 கிலோ வர்றது மாதிரி உண்டு பண்ணுறேன். 200 கிலோ நான் உண்டு பண்ணுறதுக்கு அதுக்கு நிறையா வேதியியல் ரசாயனங்களை கொடுக்குறேன். அதை கொடுக்கும்பொழுது பூச்சி நோய் தாக்குதுன்னா அதுக்கு சில இதை கொடுக்குறேன். இப்படி நிறையா விஷயங்களை செஞ்சு 200 கிலோவை அறுத்தா அதில் இருக்க வேண்டிய ஊட்டச்சத்து பூரா இல்லை. அதுதான் இன்றைக்கி ஆவணம் ஆராய்ச்சி பண்ணது.
ஆமாம்.
அப்போ அதை அப்போ எடுக்கிறாங்க. அரிசியில் இருக்கிற வேண்டிய சத்து அதில் இல்லை, பருப்பில் இருக்கிற வேண்டிய சத்து அதில் இல்லை, பழங்களில் இருக்கிற வேண்டிய சத்து அது இல்லை, சிறுதானியத்தில் இருக்கிற வேண்டிய சத்து அதில் இல்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக இல்லைன்னொன்னே அதற்கு பேர் என்ன? ஃபோர்ட்டிஃபைடாக இல்லை, செறிவூட்டப்படலை அப்படின்னு கணக்கு. விளைஞ்சிருச்சுல்ல, ஊட்டச்சத்து இல்லைல்ல, அப்போ செறிவில்லாத நிலையில் தானே இருக்குது. உடனே அரசு கவலைப்படுது, மக்களுக்கு பூரா செறிவூட்டப்பட்ட உணவு தரணுமே அப்படின்னு. அது என்ன பண்ணுது? ஃபோர்ட்டிஃபை பண்ணணுங்குது. ஃபோர்ட்டிஃபிகேஷன் என்ன? ஃபோர்ட்டிஃபிகேஷனுங்கிறது செயற்கையில் எப்படி பண்ணுறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு இரும்பு சத்து வேணும், எனக்கு ஜிங்க் சத்து வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் சாப்பிட்ற பொருள் என்னென்னு பார்க்குறாங்க. அரிசியில் ஜிங்க்கும் அயனும் இல்லை. உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த அரிசியை எடு, அதெல்லாம் அரைச்சி பாலிஷ் பண்ணி அதை எடுத்துக்க. இந்த பழைய காலத்தில் மாரியம்மன் கோயிலுக்கு மாவிளக்கு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. நல்லா மாவை அரைச்சி ஒரு உருண்டையாக பிடிச்சி அதில் கூலி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு வயிற்றுல கூட வச்சுட்டு வயிற்று வலிக்குன்னு மகமாயி கோயிலில் படுத்ததெல்லாம் பார்த்துருப்போம். மாவிளக்கு போடுவாங்க. அதுபோல் இந்த அரிசியை அரைச்சி மாவிளக்கு மாவு மாதிரி ஆக்குறாங்க.
ம்.
என்ன சத்து குறைபாடோ அந்த வேதியியல் கூரை இதில் கலக்கிறாங்க.
ஓ.
மாவிளக்கு மாதிரி மாதிரி பிசைஞ்சு திரும்பி நம்ம காராபந்தி ஜார்னி கரண்டியில் தேய்ச்சி போடுவோம்ல, அது மாதிரி அரிசி போன்ற ஒரு பிளேட்டில் இதை தேய்ச்சோன்னா அரிசி மாதிரி உளுந்து அதை ட்ரை பண்ணி அதை அரிசியாக கொண்டு வந்து தர்றாங்க.
ம்.
அதில் இரும்பு சத்தை ஊட்டியாச்சு. அப்போ அது ஃபோர்ட்டிஃபைடு. நான் என்ன கேட்குறேன், இந்த உயர் விளைச்சல் ரகங்களை எடுப்பதற்கு முன்னால் மரபு அரிசிகளில் அந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருந்ததா? அதற்கு ஆவணம் நடந்திருக்கிறதா? ஆராய்ச்சி நடந்திருக்கிறதா? இல்லையே. இப்போ ஒரு சுண்டக்காய் இருக்குது, ஒயில்டாக இருக்குது, எல்லார் பண்ணையிலையும் அங்கங்கே இருக்குது, இன்னும் அது மார்க்கெட்டிங் ப்ராடக்டாக வரல. அப்போ அந்த சுண்டக்காயில் இருக்க வேண்டிய ஊட்டச்சத்து எல்லாமே இருக்குதானே? அதை நீங்கள் உயர் விளைச்சலுக்கு நீங்கள் ஒரு வெரைட்டியை ரிலீஸ் பண்ணுறப்ப என்பிகேங்கிறது அதிகம் கொடுத்து இவங்க ஒரு குறைபாடு ஊட்டம் கொடுத்தாதான் சரி வரும்னு நினைக்கிறப்ப இந்த ட்ரேஸ் எலிமெண்ட்னு சொல்லக்கூடிய மிக குறைவாக மண்ணிலிருந்து உறிச்சிக்க கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை அந்த thavaram இழந்துருது. அதை இழக்கும் பொழுது அதை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பஃபரில். யூனிஃபார்ம் ஒரே தாவரத்தை நாடு பூரா உற்பத்தியை பண்ணிய விளைவு ஊட்டச்சத்து குறைபாடு வருது. அப்போ இதில் எப்படி உங்களுக்கு கொடுக்கறது? அயோடின் தேவை, எப்படி கொடுக்கறது? ஒரு உப்பில் அயோடின் சத்தை சேர்க்குறோம். அப்படி அல்ல, நீங்கள் உண்மையான வெர்ச்சுவல் வாட்டர்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணீர்லேயே எல்லா சத்தும் இருக்கும். அந்த தண்ணீரை நம்ம ஆர்ஓன்னு சொல்லக்கூடிய ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸில் போகிறப்ப அதில் இருக்கக்கூடிய கிருமிகளை மட்டும் வடித்து எடுக்கலை, அதில் இருக்கிற ஊட்டச்சத்தையே எடுக்கிறப்ப ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறவங்களுக்கு தான் எலும்பு நோயே வரும்.
எலும்பு நோய் நிச்சயமாக வரும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டம் இல்லை. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், கிருமி இல்லாதது. என்ன இது அறியாதது? ஏதாவது கரப்பாம்பூச்சிக்கு வீட்டை கொளுத்தின கதை அது. கரப்பாம்பூச்சியை எப்படி அப்புறப்படுத்தணுங்கிறது தான் முக்கியமே தவிர, ஒரு பயிரை இயல்பு நிலையில் அதுவாக வளர்கின்ற பொழுது ஒரு பயிரோ அல்லது ஒரு உயிரினங்கள் விலங்குகளோ அல்லது மனிதனோ ஊட்டம் குறைந்தவனாக இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் சிந்தட்டிக்காக எல்லாத்தையும் வந்து இன்னும் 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 எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறப்ப அதில் இருக்க வேண்டிய கோரான மூலகங்கள் அல்கலாய்ட்ஸ் அதில் இல்லை. அப்போ அதுக்கு பேர் ஃபோர்ட்டிஃபிகேஷன் ஆகலை. அப்போ நாங்கள் அதை விட மாட்டோம், அதுக்கு காசு என்னவோ அதை நாங்கள் கை வைக்க மாட்டோம். எஃபெக்டை மட்டும் பார்க்குறோன்னா அதில் எப்படியாச்சும் சேர்க்கலான்னா நீங்கள் சேர்த்துடுவீங்க. ஆனால் அயோடின் உப்புக்கு மாதிரி தான், அயோடின் கலந்து உப்பை கொடுத்தாச்சு, அது அடுப்பில் ஏற்று கொதிநிலைக்கு வர்றப்ப அயோடின் ஆவி ஆயிடுது, நமக்கு பிரயோஜனப்படலை. இப்போ யாருக்கு பிரயோஜனம் அது? அங்கே ஒரு கேள்வி. இப்போ ஃபோர்ட்டிஃபைட் பண்ணக்கூடியதோ நீங்கள் உள்ளே கொடுத்துட்டீங்க. இந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் என தர்மை சொந்தங்களே. நீங்கள் பயோ மெமரின்னு ஒன்று இருக்குது, செல் மெமரின்னு ஒன்று இருக்குது. இந்த உடலுக்கு பயோ மெமரி என்னென்னா, நீங்கள் ஃபோர்ட்டிஃபைடை கொடுக்குறீங்கல்ல, அப்போ அதில் இருக்கிற செயற்கை ரசாயனம் இருக்குல்ல, இதுக்கு அந்நியமானது, அதை எடுத்துக்காது. அதுவே கழிவாகி சிறுநீரகம் வழியாக வர்றப்ப சிறுநீர் பாதிப்பு வரும். அப்போ அங்கே இருக்கிற நெஃப்ரான் டேமேஜ் ஆகுது. அப்போ கிரியாட்டின் லெவல் கூட போகுது, உப்புச்சத்து கூட போகுது. அப்போ வந்து என்ன பண்ண, டயாலிசிஸ் தேவைப்படுது. எதனால? செயற்கையாக நீ ஒரு நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர்னு பாரதி பாடுறான். வானுலகம் பெய்கின்ற மழையில் மண்ணில் பூத்து குலுங்கக்கூடிய மரங்கள் வகை வகையாய் நெற்கள் புற்கள் மலிந்திருக்கும் என்றோங்கிறான், அபண்டன்சிங்கிறான். அப்போ நம்ம எதையும் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இது நல்லா இருக்குது, செம்மரம் நல்லா இருக்குது, அப்போது செம்மரம் விற்றா கோடிக்கணக்கில் ஆகுது, அப்போ என் வயக்காடு பூரா செம்மரம் வைக்கணும். என்ன இது அறியாமை தானே. உடம்புலேயே அழகான உறுப்புன்னு சொன்னால் கண்கள் தானே. உடம்பு பூரா உங்களுக்கு கண்களாக இருந்தால் எப்படி இருக்கும்? சகிக்குமா? அழகான பையன் உங்களை சொல்ல முடியுமா? அழகானது அளவோடு தான் இருக்கணும். அப்போ ஒரு பொருள் அது இன்னும் நிறையா வேணும், மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங். அது ஏன் அப்படி ஒரு முடிவுக்கு வர்றாங்கன்னா, பெரிஷபிள்னு ஒன்று இருக்குது, உடனே கெட்டு போகக்கூடியதுன்னு. அதில் காய்கள் கனிகள்லாம் இருக்குது. இப்போ தானியம் கெட்டு போகுமா உடனே? அப்போ அதை அதிகம் பண்ணி வச்சுக்கிட்டா ஃபில் பண்ணி பசி ஆற்றலான்னு ஒரு கணக்கு. ஆனால் அது எவ்வளவு தேவையோ அவ்வளோ தானே வேணும். நீங்கள் எது தரணுமோ அது. இப்போ கால்நடைகளுக்கு அறிவு இருக்கு இல்லையா, எதை வேணும் நீங்கள் என்கிட்டயே கால்நடைகள் இருக்குது, இப்போயே அவுத்து விட்றேன் பாருங்கள். நீங்கள் 2 நாள் இங்கே தங்குங்க, ஒரு புல்லை மேயும், நாளைக்கு அதே புல்லை மேயாது, வேறு புல்லை மேயும். அப்போ அது அந்த பொருளை பார்த்து முகர்ந்து அதை தொட்டு நக்கி அதில் இருக்கிற ட்ரேஸ் எலிமெண்ட்ஸு ஊட்டச்சத்து எனக்கு தேவையான முடிவு. நேற்று சாப்பிட்டது இன்றைக்கி எனக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது, இன்றைக்கி வேறு ஒரு சத்து தேவை, வேறு ஒரு புல்லை சாப்பிடுது. இதுக்கு பேர் தான் உணவு பன்மயம், பயோடைவர்சிட்டி. நம்ம மொனாட்டனஸாக ஒரு ஸ்டீரியோடைபிக் ஃபுட்டாக அரிசி, இட்லி, தோசை, சோறு, பொங்கல், அதுக்கு அடுத்தது மதியானம் அதே, ராத்திரி அதே, இது என்னது? இந்த உடல் முடங்கி விடாதா? பலதரப்பட்ட உணவு, பலதரப்பட்ட உணவுன்னா அதுதான் ஏன் பலதரப்பட்ட உணவு நீ சொன்னது தான் நான் காலையில் கோதுமை சாப்பிட்றேன், ராத்திரிக்கு ஓட்ஸ் சாப்பிட்றேங்கன்னு சொல்லக்கூடாது. அங்கே என்ன அறிவியல் புரிஞ்சுக்கணும்னா, agriculture is location specific, medicine is person specific. எந்த இடத்தில் நீங்கள் இருக்கீங்களோ, இப்போ நீங்கள் கத்திரிக்காய் இங்கே சாப்பிட்றீங்கன்னு வைங்க, கத்திரிக்காய் நமக்கான பேருணவு, ஒரு கர்ம யோகிகளுக்கு, எல்லாருக்கும் அது பொருந்தாது. பணி செய்து வாழுகின்றவனுக்கு கத்திரிக்காய் அருமருந்து தான். அந்த கத்திரிக்காவை சாப்பிட்றீங்க. இதை வந்து இப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்கார், அல்லது லண்டனில் ஒருத்தர் இருக்கார், ஆஸ்திரேலியாவில் ஒருத்தர் இருக்கார், அல்லது துபாயில் இருக்கார், இப்படி வச்சுக்குவோம். இப்போ கத்திரிக்காய் அங்கே கிடைக்காது சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போ இந்த கத்திரிக்காய் தாவர குடும்பம் இருக்குல்ல, அந்த ஃபேமிலி இருக்குல்ல, அந்த ஃபேமிலியில் அங்கே என்ன thavaram இருக்குன்னு பார்த்து அதை எடுக்கணும். புரியுதா? இப்போ முள் உள்ள தாவரங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கழிவுகள் வெளியேற்றுவதற்கு மிக அருமையான ஒரு விஷயம். சிறுநீரகத்திற்கு குறிப்பாக.
ஓ.